Hey guys, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Facebook, Instagram, அப்புறம் யூடியூப் இல்லை வாட்ஸ்அப் குரூப்ஸ் ஆகட்டும், இதிலெல்லாம் நடக்கிற சேவல் ஸ்கேம்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படி என்னென்னலாம் நடக்குது, அவனுங்க எப்படியெல்லாம் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறானுங்க, நம்ம எதுலெல்லாம் ஏமாறுறோம், இனிமேல் எப்படி ஏமாறாமல் இருக்கிறது, அப்படி ஏமாந்தவங்க என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மீட் பண்ணீங்க அப்படின்னா எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஈவன் நான் ஏன் இந்த வீடியோவை இவ்வளோ நாள் மேக் பண்ணலங்கிறத எனக்கும் தெரியல. ஏன்னா இதே விஷய இதனால நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய சக நண்பர் ஒருத்தரும் பாதிக்கப்பட்டிருக்கார். எனக்காவது ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா அந்த மாதிரி போச்சு. பட் ஆனால் என்னுடைய நண்பர்னு சொல்கிறவர் வந்து அவருக்கு உயிருமே போயிடுச்சு. எதனால் அப்படின்னா, அவர் பிளான் பண்ணிட்டு இருந்தது என்னென்னா, ஒரு நல்ல யூடியூபர், அதாவது நானும் அவரும் எப்படி நண்பர்கள் ஆனோன்னா, இது ரியல் ஸ்டோரி தான், என்னோடய நண்பர் தான் அவர். என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் பார்த்தோம். அதாவது நான் ரேண்டமாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ரேண்டமாக ஒரு யூடியூப் சேனலோட லிங்க்கு கிடச்சிது. நாங்கள் அதில் பார்த்தோம். அதில் வந்து கீழே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு கிடச்சிது. சரி ஓகே அப்படின்றதுக்காக நாங்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணேன். நான் அப்படி தான் ஜாயின் பண்ணேன், ஈவன் அவருமே அப்படி தான் ஜாயின் பண்ணார். ஏன்னா பண்ணியிருக்கணும், ஏன்னா நானுமே வீடியோ பார்த்துட்டு உள்ளே போனவன் தான் அந்த வாட்ஸ்அப் வீடியோக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ஸோ என்னாச்சு அப்படின்னா, அப்போதைக்கு வந்து அவர் ஆக்சுவலாக அவர் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் என்னவா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, செஃப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்துட்டு சரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் அவர் ஆல்ரெடி சேவை கட்டுறவர். அதனால் அந்த குரூப் அதனால் அந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்ட் ஆகி வந்து பார்த்து எங்களோடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனார், செஞ்சார் வச்சார், எல்லாம் பண்ணார். அங்கேருந்து ஒர்க் பண்ணுற வரைக்கும் கம்மி சம்பளத்தில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அங்கேயுமே மாத சம்பளம், சிங்கப்பூரில் ஒர்க் பண்ண அப்படின்னாலுமே அவருடைய மாத சம்பளம் எல்லாம் செலவும் போக ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா முப்பதாயிரரூவா தான் கிடைக்குமாமா. அதுதான் இப்போதைய நிலமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதனால தான் ப்ரோ அங்கே போகிறதுக்கு போகல, இங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறதா சொல்லி தான் இங்கேயே பிளான் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு நாங்களுமே சொன்னோம், சரி ப்ரோ இந்த மாதிரி. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி நான் சேவல் ஃபார்ம் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறேன், அதாவது சேவை வைக்க போகிறேன், விற்று பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நாங்கள் அவருக்கு ப்ரிஃபர் பண்ணது என்னன்னா, அதான் எங்களோட செட் ஆஃப் பீப்புள் இருப்போம். ஸோ அந்த குரூப்லேயேவும் அந்த குரூப்லேயேவும் எங்களுக்குன்னு தனியாக நாங்கள் ஃப்ரெண்ட் ஆனோம். ஸோ என்னாச்சு அப்படின்னா, நான் அப்புறம் என்னோடய இன்னொரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு என்ன சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் எங்ககிட்டயே கூட சேவை எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு நீங்கள் விற்றுட்டு பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஏன்னா ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தோம். அவர் திருச்சி சைடு, நான் நாமக்கல், இன்னொருத்தர் ஃப்ரெண்டு வந்து கரூர், சேலம், அப்படி லோக்கல்லையே இருந்தோம். ஸோ அவர் சொன்னதுக்கு ஓகே ப்ரோ, பட் ஆனால் அவ அவர் நல்ல மனுஷன். என்னானாரு அப்படின்னா, இல்லை ப்ரோ சும்மாலாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் ஆக்சுவல் அமௌண்ட்டு கொடுங்க, நான் கொடுத்துட்டே எடுத்துக்கிறேன், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும், ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அங்கேருந்து வேலை பார்த்துட்டோம். அவர் கையில் சேவிங்ஸ் இல்லை, கொடுக்கறதுக்கும் காசு இல்லை. ஒரு நாள் Facebookல வந்து இந்த மாதிரி தேடிட்டு இருக்கும்போது அந்த சேவலை பார்த்த உடனே நமக்கு தெரியும், அது போட்டிருக்கிற சண்டைக்கு குறைஞ்சது பாஞ்சாயிரரூபா இல்லாமல் அவங்க கட்டுத்தாரிக்குள்ளேயே போக முடியாது, நமக்கே தெரியும். ஈவன் சேவைக்கட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது தெரியும். ஓரளவுக்கு இந்த சேவை அடிக்கிற ஸ்டைலை பார்த்தா குறைஞ்சது அந்த கட்டுதாரை வச்சுருக்கிறவங்க இவ்வளோ விலை கேட்பாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதையும் மீறி அவன் கோட் பண்ணது அஞ்சாயிரரூவா. ஸோ இது இது இந்த மாதிரி விஷயங்களில் தான் மக்கள் ஏமாறுவாங்க அப்படின்றது அவனுங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ உனக்கு தெரியுதில்ல, உனக்கு மட்டும்தான் இது தெரியுமான்னு கேட்டால் தெரிஞ்சவனே இதில் ஏமாறுவான். எப்படின்னு கேட்குறீங்களா? இதில் ரெண்டு விதம் தான். ஒன்று வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, நம்ம சேவலுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம், போட்டால் இதே மாதிரி சண்டை வந்துடும்னு நினச்சி வாங்குறவங்க ஒன்று. அவனுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ண தெரியல, அவன் கொஞ்சம் ஏமாந்தவனாக இருக்கான், இல்லை அவன் கஷ்டத்தில் இருக்கான் அப்படின்னு தான் சேவை விற்கிறான்னு நினைக்கிறது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஒரு நல்ல ப்ரைஸ் கொடுத்து சேவலை வாங்கிட்டு வந்து குஞ்சாக்குவாங்க. அதுங்களோட குட்டிங்களும் சண்டை நல்லா தான் போடும். ஆனால் அவங்க அப்பனா அவன் எடுத்துகிட்டு வந்த விலைக்கு ஒரு காலத்துக்கும் அதை ப்ரீட் பண்ணவனால் அந்த விலைக்கு விற்க முடியாது. இது ஒரு எழுதப்படாத விதி. கேட்டால் அந்த லைனேஜ் இந்த லைனேஜும்பானுங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய உருட்டு வேலைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி நம்ம அடுத்த டிஸ்கஷனில் பார்ப்போம், அதாவது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதான் என் நண்பருக்கு என்னாச்சுன்னு நான் முழு சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோவை பார்த்துட்டு எங்ககிட்டலாம் சொல்லலை. ஸோ அவர் சொல்லாமே என்ன பண்ணிட்டார், கையில் அவங்க மிஸ்ஸஸில் கிட்ட இருந்தெல்லாம் கோல்டு வளையல் அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ லேடிஸ்னால், ஸோ அதெல்லாம் அடமானம் வச்சு ஒரு ரெண்டு லட்சத்தை ரெடி பண்ணி சேவை ஐயாயிரரூவா அப்படின்னு சொல்லி காசு போட்டு விட்டுட்டார். நேரில் போகல. என்னாச்சு அப்படின்னா, அவன் வாங்கினவன் ஃபுல்லாக போகல ரெண்டு லட்சத்தையும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு வந்ததை ஒரு ஐம்பதாயிரரூவா சரி ப்ரோ, அவன் சொன்ன சேட்ஸ் எல்லாம் என்னென்னா, நீங்கள் பேமெண்ட் போடுங்க, நான் வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிறேன், அதாவது உங்களுக்கு எத்தனை சேவை வேணும், எத் எவ்வளோ சேவை கேட்டாலும் நாங்கள் எடுத்து தரோம், நீங்கள் வந்து அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிவிடுங்க, இல்லைன்னா நாங்கள் சேவலை சேல்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த மனுஷனை நம்பிட்டு நேரில் கூட போகாமல் இவர் ஒரு ஐம்பதாயிரரூவா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டார். இதுக்கு ஒரு வாரம் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. எங்ககிட்ட அந்த கான்வர்சேஷன்லாம் பண்ணதை சொல்லவே இல்லை இவரும். என்னாச்சு அப்படின்னா, இதெல்லாம் முடிஞ்சு வரும்போது அவன் ஒரு ஐம்பதாயிரம் வாங்கின உடனே எல்லா இடத்துலையும் பிளாக்கு தலைவர். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா நான் ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எனக்கு தான் ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஒரு நம்பரை ட்ராக் பண்ணணும் அப்படின்னாரு. Man what nonsense you are talking அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் என்ன யாரோட நம்பர் இது அப்படின்லாம் கேட்கவும் தான் இந்த மாதிரி ஸ்கேம் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் விசாரிச்சேன், இந்த மாதிரி கேட்டாரா ஏதாவது அப்படிங்கும்போது, அதான் இந்த மாதிரி சேவல் விஷயத்தில் ஏதாவது கேட்டாரா செஞ்சாரா வச்சாராங்கும்போது யாருக்குமே தெரியல. அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னா, இல்லைங்க முடியாது, நீங்கள் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னதுக்கும் பெருசாக அவங்க எதுவும் இது பண்ணிக்கல. இவருமே ஒரு மாதிரி தயங்கிட்டு எதுவும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் அதனாலேயே வெக்ஸாகி வெக்ஸாகி கொஞ்சம் வீட்டில் இருந்த வீட்லேயும் திட்டியிருப்பாங்களாட்டிருக்கு. ஏன்னா அப்ராட்லேருந்து வந்தும் பெருசாக சேவிங்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனாலேயே அவர் இதாகி அவர் கொஞ்சம் தவறிட்டார். ஸோ இந்த அளவுக்கு மோசமான நிலைமையும் கொண்டு போய் விட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி தடுக்கணுன்றதை பற்றி வேணால் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒன்றே ஒன்று, அந்த ப்ரொஃபைல் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கா பக்கமே போகாதீங்க. இல்லையா அது ட்ரஸ்டபுளான பேஜ் இல்லையா போகவே போகாதீங்க. பொருள் உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் ஒரு ரூபா அனுப்பாதீங்க. அவன் வேறு எந்த சார்ஜஸ் கேட்டாலும் சரி, நீங்கள் ஒரு பத்து ரூபா கூட அனுப்பாதீங்க. இதனால் யார் யாருக்கெல்லாம் பாதிப்புன்னா, குறிப்பாக